வணக்கம். Makkal Sattam News. Salem மாவட்டம் அயோத்தியப்பட்டணம் ஊராட்சி ஒன்றியம் M.பாலப்பட்டி ஊராட்சியில் 8வது வார்டு அம்மன் நகர் பகுதியில் உள்ள கிராம இ-சேவை மையத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மாவட்ட வருவாய் அலுவலர் ரவிக்குமார், துணை ஆட்சியர் சுந்தர்ராமன், வட்டார வளர்ச்சி அலுவலர் குணலட்சுமி, வட்டாட்சியர் பார்த்தசாரதி, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ரேவதி, உமா மகேஸ்வரி, ஜான் ஆஸ்டின், சங்கீதா, அம்சத்தோனி, மகேந்திரன், ஊராட்சி செயலாளர் சங்கரமூர்த்தி மற்றும் அனைத்து துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் இதில் M.பாலப்பட்டி ஊராட்சி முன்னாள் தலைவரும் திமுக மாவட்ட பிரதிநிதி ராஜா தலைமையிலும் அயோத்தியாப்பட்டணம் திமுக வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ரத்னவேல், அவைத்தலைவர் கௌதம், மாவட்ட பிரதிநிதி அகரம் ராஜேந்திரன், பொருளாளர் பழனிவேல், துணை ஒன்றிய அமைப்பாளர் செந்தில்குமார், இளைஞரணி துணை அமைப்பாளர் யுவராஜ், மாணவரணி துணை அமைப்பாளர் கௌதம் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த முகாமில் கழக முன்னோடி ATC Rajendran, இளைஞரணி தயாநிதி, M.பாலப்பட்டி கிளை கழக செயலாளர்கள் யுவராஜ், ராஜன், செந்தில்குமார், குழந்தைவேலு, மணிகண்டன், கார்த்திக், முருகேசன், அன்பரசு ஆகியோர் கலந்து கொண்டனர். மற்றும் சிறப்பு முகாமில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு பல்வேறு மனுக்களை பதிவு செய்தனர்.
எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற அனைத்து தரப்பு மக்களும் பயன்படுகின்ற வகையிலே சிறப்பானதொரு ஆட்சியை வழங்கிக் கொண்டிருக்கின்ற நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அரசின் 15 துறைகள் சம்பந்தப்பட்ட சுமார் 46 சேவைகளை மக்களுக்கு எளிதாகவும் விரைவாகவும் வழங்குகின்ற வகையிலே வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற அயோத்தியாப்பட்டணம் ஊராட்சிகளின் வட்டார வளர்ச்சி அலுவலர் மதிப்பிற்குரிய அம்மா அவர்களே, சேலம் மாவட்டத்தினுடைய துணை ஆட்சியர் கள ஆய்வு மதிப்பிற்குரிய ஐயா அவர்களுக்கும், சேலம் வட்டாட்சியர் மதிப்பிற்குரிய ஐயா அவர்களுக்கும், முன்னாள் M.பாலப்பட்டி ஊராட்சியினுடைய முன்னாள் தலைவர் அண்ணன் திரு ராஜா அவர்களுக்கும், முன்னாள் கவுன்சிலர் திரு அண்ணன் செந்தில் அவர்களுக்கும், அவைத்தலைவர் அண்ணன் திரு கௌதமன் அவர்களுக்கும், மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணன் அகரம் ராஜேந்திரன் அவர்களுக்கும், திரு பழனிவேல் அவர்களுக்கும், முன்னாள் தலைவர் திரு சுப்பிரமணிய அவர்களுக்கும், முன்னாள் தலைவர் திரு வெங்கடாஜலம் அவர்களுக்கும், முன்னாள் கவுன்சிலர் அண்ணன் திரு அசோகன் அவர்களுக்கும், முன்னாள் தலைவர் திரு புஷ்பா விஜயகுமார் அவர்களுக்கும், துணைத் தலைவர் வீராணம் திரு கோபால் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்களுக்கும் 15 ஊராட்சிகளை சார்ந்த அயோத்தியாபட்டினம் ஒன்றியத்தை சார்ந்த 15 அரசு துறைகளை சார்ந்த அரசு அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொருளாளர் திரு பழனிவேல் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாகவே நாங்க மக்களை சந்திக்க போனோம்னா அங்க மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சில மகளிர் வந்து எங்களுக்கு அந்த மாச பணம் 1000 ரூபாய் கிடைக்கல, அதாவது மாச பணம்னா மகளிர் உரிமை தொகையை தான் அவங்க மாச பணம், ரேஷன் அட்டை பணம் அப்படின்றாங்க. நிறைய இடத்துல வந்து போற ஊர்ல எல்லாமே இது ஒரு கோரிக்கையாகவே இருந்தது. இதை நாங்களும் என்ன பண்ணோம், எங்களுடைய மதிப்பிற்குரிய மாநிலங்களவை உறுப்பினர் எங்கள் அருமை அண்ணன் எங்கள் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு SR சிவலிங்கம் அவர்களிடமும் மதிப்பிற்குரிய மாண்பிற்குரிய நமது மாவட்ட அமைச்சர் அவர்களிடமும் பல முறை நாங்கள் எடுத்துரைத்தோம். அதன் விளைவாகத்தான் இப்பொழுது தமிழ்நாட்டிலே நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 10,000 இடங்களிலே இது போன்ற முகாம்களை நடத்தி அந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்க பெறாத தகுதியுள்ள மகளிருக்கும் இந்த முதியோர் உதவித்தொகை, பிறப்பு இறப்பு சான்று, காவல் நிலையம் சம்பந்தமான வழக்குகள் நம்முடைய ஊராட்சிக்கு அந்தந்த ஊராட்சிக்கு அழைத்து வந்து ஒவ்வொரு ஊராட்சியிலும் ஒவ்வொரு குக்கிராமம் வாரியாக அந்த குக்கிராமத்திலும் இருக்கின்ற ஒவ்வொரு வீடுகளுக்கும் விண்ணப்பங்களை நேரில் கொண்டு சென்று அவர்களை அழைத்து சிறப்பான முறையிலே இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. படித்துவிட்டு கல்லூரிக்கு செல்கின்ற பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், அதே போல கலைஞர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை, விடியல் பயண திட்டம், மகளிருக்கு கட்டணம் இல்லாமல் செல்கின்ற விடியல் பயண திட்டம். அதே போல கொரோனா காலத்துல வந்து நம்ம கிட்ட இருந்த அந்த நகையெல்லாம் கொண்டு போய் பக்கத்துல இருக்கிற கூட்டுறவு சொசைட்டில வச்சோம். அப்போ வந்து வேலை வாய்ப்புகளே இல்லை. அப்ப அந்த நகையை நம்மளால மீட்க முடியாத தத்தளிச்ச போது 5 பவுனுக்கு குறைவான நகை கடனையும் தள்ளுபடி செய்தது நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள். அதே போல இங்க இருக்கிற மகளிர்லாம் மகளிர் சங்கத்துல உறுப்பினரா இருப்பீங்க. அவங்க வாங்கியிருந்த கடன் முழுவதையும் தள்ளுபடி செய்து புதிய கடன்களை வழங்கியதும் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
இந்தியாவிலேயே தமிழ்நாடு வந்து அந்த அறிவியல் ஆய்வக வளர்ச்சியில வந்து முதலிடம் இருக்கு. அதே போல பொருளாதார வளர்ச்சியில இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடத்துல இருக்கு. சமூக வளர்ச்சியில இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடத்துல இருக்கு.